இன்னைக்கு நம்ம வந்து ஆன்மீக பயணத்தில் வைஜெயந்தி மாலா, இந்த வைஜெயந்தி மாலானால என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா,
இந்த வைஜெயந்தி மாலை வந்து ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் மேம்படுத்தக்கூடியது. செல்வமும் வெற்றியும், அதாவது செழிப்பான வாழ்க்கையை வந்து அமைக்கக்கூடிய ஈர்க்கும் சக்தியுடைய வசீகர மாலை தான் இந்த வைஜெயந்தி மாலா. இந்த மாலையுடைய பெயரே பார்த்தீங்க அப்படின்னா வைஜெயந்தி என்ற பெயருக்கு வெற்றி மாலை அப்படின்னு தான் அர்த்தம். நம்மளுடைய வாழ்க்கையில தினந்தோறும் ஏற்படுகின்ற சவால்களை சமாளிப்பதற்கும் நம்மளுடைய லட்சியம் இலக்குகளை அடைவதற்கும் உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டடா உங்க கூடவே இந்த மாலையை அணிவித்திருக்கும் பொழுது கூடவே ஒருத்தர் வந்து எப்படி உங்களை ஜெயிப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவிட்டி கொடுப்பாங்களோ அதே போல இந்த மாலை உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து கொடுக்கும். மனம் வந்து உள் அமைதி பெறும். ஆழ்நிலை தியானம், நமக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா இந்த மாலையை அணிவிச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து மெடிடேஷன் தியானம் செய்யும் பொழுது நல்ல ஒரு ஆழ்ந்த அமைதி வந்து கிடைக்கும். மனம் ஒருநிலைப்படும். மனம் ஒருநிலைப்படும் பொழுது நம்ம எந்த இலக்கை அடைவோம் அப்படின்னு நினைக்கிறோமோ கண்டிப்பா அந்த இலக்கை வந்து அடைவோம். நல்ல ஒரு நேர்மறை வார்த்தைகளை வந்து நம்ம வந்து பேசுவோம். ரொம்ப ஒரு பாதுகாப்பு வாய்ந்த மாலையாக இது இருக்கும். அதுவும் நம்ம வந்து பௌர்ணமி தினத்துல நல்லா எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்கறதுனால உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அணிகலனா இது வந்து இருக்கும். தீய சக்திகள், கண் திருஷ்டிகள், தொழில பிரச்சனை, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தினால நீங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும் இதை முழு மனதோட நம்பிக்கையோடு நீங்க உங்களுடைய கழுத்துல அணிந்து வரும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். அதே போல நான் சொன்ன தானங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்களை வந்து அகற்றும். அதே போல் சனி தசையில், சனிப்பிடியில், சனி சரியில்லை அப்படின்லாம் வந்து சில ஜாதகங்களில் இருக்கும். அவங்க வந்து இந்த விஷ்ணுவுடைய அம்சமான வைஜெயந்தி மாலையை வந்து அணியும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவ் எஃபெக்ட்ஸ் இருக்கும். மனம் வந்து தெளிவடையும். அதே போல் இந்த வைஜெயந்தி மாலாவை வந்து பௌர்ணமி தினத்தில் கிறிஸ்டல்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஹீலிங்ஸ் எல்லாமே செய்வோம் இல்லையா? ஹோல் நைட் நம்மக்கிட்ட இருக்க அத்தனை ப்ராடக்ட்ஸுமே வந்து எனர்ஜைஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி கருங்காலி மாலை, இந்த வைஜெயந்தி மாலை, இந்த மாலைகள் எல்லாமே வந்து பௌர்ணமி தினத்தில் எனர்ஜைஸ் பண்ணி இதற்கான மந்த்ராஸ்லாம் வந்து ஜபிச்சு இதை வந்து பாசிட்டிவிட்டியை நம்ம வந்து மாற்றி வச்சுருப்போம். அதனால தேவைப்படுறவங்க வந்து எங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். இந்த வைஜெயந்தி மாலை ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. நிறைய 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 விஷயங்கள் வந்து பாசிட்டிவிட்டியாக நடக்கும். எதிர்மறை ஆற்றலிருந்து விலகி நேர்மறையாக சிந்திக்கிறதுக்கும் செயல்படுறதுக்கும் எந்த ஒரு விஷயத்தினாலும் ஒரே போராட்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்கிறதுனால நம்மளுக்கு இதை அணியும் பொழுது நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதே போல் உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து புத்தகம் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய பல பிரச்சனைகள்லேருந்து ஒரு நல்ல ஒரு தீர்வு வந்து இந்த தானங்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுடைய சந்ததிக்கும் நல்ல ஒரு வலுப்பெறும்.
வருங்காலம் நல்ல ஒரு வசந்த காலமாக அமையும். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி.